ஹே ஹாய்ஸ், பேக்கரி ஸ்டைலில் சிக்கன் ரோல் வந்து வீட்டிலே செய்யலாம். வாங்க அது எப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ரெட்டை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டஃபிங்காக கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே சேர்த்துக்கிட்டு ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் கண்டிப்பாக சிக்கன் ரோல் கிடைக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இதுக்குள்ளே மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இது மட்டுமே போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மூணையுமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்றத பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட ருசிக்கு ஏற்ப நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து என்ன மசாலாஸ்லாம் போடுவீங்களோ நீங்கள் ரெகுலராக போடுறதை யூஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த டைமில் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு ஸ்டஃபிங். இப்போ வந்து எப்படி உள்ளே வைக்கலான்றதை பார்க்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருந்த அந்த ஸ்டஃபிங்கையும் உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நல்லா மூடிக்கோங்க. இது வந்து மூடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் தடவிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர்னால் ஒன்றும் இல்லை, கார்ன்ஃப்ளவரில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து சேர்க்கும் போது கொஞ்சம் வந்து ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா ஒரு முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையில் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸையுமே அரைச்சி வச்சுருக்கேன், அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா சைடுமே ப்ரெட் க்ரம்ஸ் வந்து படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி நான் வந்து மொத்தம் ஏழு பீஸ் செஞ்சுருந்தேன், எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நிறையா சேர்த்தா தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், சீக்கிரமாக பொரிஞ்சு முடியும். இந்த டைமில் நம்ம வந்து செஞ்சு வச்சுருந்தா அந்த ஏழு ரோலையுமே உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுட்டேன். பொரிச்சு எடுத்ததுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் இதை வந்து பொரிய விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் எடுத்துடலாம். ஏன்னா வந்து இன்னுமே பிளாக் கலரில் ஆயிரும், அதனால சீக்கிரமாக எடுத்துருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.